அலம் bro, அலம் bro,
ம்.
சும்மா இருக்கிற சிங்கத்தை சீன்றியான்னு கேக்குறேன்.
Rolex army, Rolex,
Rolex title ready Rolex come on bro.
எது Rolex?
Rolex army.
ரோலக்ஸ்டா Rolex.
லோலாக் இல்லை bro,
ஆ,
AK skin ஒர்த்தா Dinesh bro?
Rolex.
நானும் அதே கொஸ்டின் தான் ப்ரோ உங்ககிட்ட கேக்குறேன். ஏகே ஸ்கின் ஒர்த்தா
No no no, worth இல்லை ப்ரோ.
Rolex army.
என்னை பொறுத்தவரைக்கும் கைஸ் ஒர்த்தே கிடையாது கைஸ். இது என்னோட ஒப்பீனியன்.
ப்ரோ? இப்ப இல்ல, அப்படி சொல்லக்கூடாது ஒப்பீனியன்.
ம்
அந்த ஈஓ ஏகே இல்லைன்னா அதை எடுத்துக்கங்க, புரியுதா கைஸ்? எப்படி தமிழா ப்ரோ?
ஆமாம்.
ஈஓ ஏகே இல்லைன்னா அது செம ஒர்த்து, புரியுதா கைஸ்? ஈஓ ஏகே மேக்ஸ்ல வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வேணும்னு தெரிஞ்சிங்கன்னா அது வந்து தவறான செயல். ஏ அங்கேயே இருக்கானுங்க அந்த பொண்ணு பாரா. Your fan bro Balaji, big fan தல. ஜெஃபி ப்ரோ சூப்பர்டா.
ஏ தப்பு பண்ணிட்டேன் ஜியோ ப்ரோ. அதே மாதிரி
ம்.
நான் அப்புறம் பேசிக்கலாம்,
ஐயோ ஐயோ.
கட்டுப்படுத்திப்பேன்.
ஆக மொத்தம் எனக்கு ஒன்னும் ஜியோ ப்ரோ, ஆக மொத்தம் ஏதாச்சும் ஒன்னு எடுக்கணுமா? இல்ல இல்ல, அது வந்து ஏகேக்கு ஓகே தான். ஸ்கின் டபுள் ரேட் ஆஃப் ஃபயருங்கிறது ஒர்த் தான்.
கைஸ் நான் என்ன சொல்லுவேன்னா வச்சுக்கோங்க, டிராக அந்த EOAK இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுக்காதீங்க.
மாறல.
இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
ஆமா, அதே தான் நானும் சொன்னேன்.
அதான் ப்ரோ, அந்த ட்ரெயினை பிடிச்சி அங்கிட்டு விடுங்க bro.
All is one hi தல, ஹாய் தல.
ப்ரோ வீடியோ கால் பண்ணி ட்ரெயின் பக்கத்துல உட்காந்து ஓட்டுறேன்.
ப்ரோ வீடியோ கால் பண்ணுறேன் ப்ரோ. ட்ரெயின் போகும்போது தலையை வச்சு காட்டுங்க ப்ரோ.
Oh my god.
Tamil என் தலை நல்லா இல்லை ப்ரோ, உங்க தலை வச்சுக்கோங்க.
டேய் டேய் Alan bro, come on bro.
பின்னாடி ஒருத்தர் வரான் பாரு, பின்னாடி ஒருத்தர் வரான் பாருடா.
அவன்லாம் வரலடா டேய்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
உன்னை போச்சு போச்சு போட்டா நிக்கிறான் அந்த பொண்ணு.
அந்த பொண்ணு வெயிட் பண்ணுறா.
வெளிய போனீங்கன்னா செத்துருவா ஆலன்.
ஏ தேவையா அந்த பொண்ணு?
ப்ரோ அடிங்க ப்ரோ ஒரு ஷாட்டு.
ஸ்னைப்பர் வச்சுட்டு கிழிச்சு விடுதுன்னு தெரியுது.
ஏ இங்கிட்டு ஒருத்தன், இங்கிட்டு ஒருத்தன், இங்கிட்டு பின்னாடி வந்துட்டாயா. மேட்சும் முடிச்சிட்டீங்க.
டேய் அவன் என்னடா இப்படி?
M500லேயும் முடிச்சுட்டு போறான் ஜீவாவெல்லாம். செருப்புலேயே அடிக்கிறான், என்னையே அடிச்சிட்டான்
அதான் குயில் பேர்ட். ஹாய் தல, ஹாய் தல, ஹாய் தல.
ப்ரோ. அவன் ஒரு மாதிரி ஆடுறான் பார்த்துங்க. அவன் M500 மட்டும்தான் எடுத்தாடுறான். அந்த பொண்ணுக்கு AWM எடுத்து கொடுத்துட்டான் ப்ரோ. மேட்ச் நின்று ஆடுங்க. ரைட் சைடில் ஒரு ஆள் வாங்க, அந்த இது சைடு போவான். எல்லாமே ரைட் சைடு டார்கெட் பண்ணுங்க.
Okay okay okay.
Alam bro, Alam bro தலையை வச்சிருங்க ப்ரோ. அந்த சவுண்ட் கேட்குங்கள.
ம், கேக்கு.
ம். பாத்துட்டேன் தினேஷ் ப்ரோ, எல்லாமே பாத்துட்டேன் தினேஷ் ப்ரோ.
நான் தலையை வைக்கணும் ப்ரோ. என் உயிர் தான் உனக்கு வேணுமா தலை ப்ரோ?
அதெல்லாம் பார்க்கவே கூடாது ப்ரோ, வெறுத்துட்டேன் ப்ரோ.
ஆஹா, தலையே வச்சாலும் ட்ரெயினுக்கு தான் சேதாரம் உங்களுக்காக.
ஏன்னா ஒரு Trending ஒரு சேனல்ல போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அது புரியுதா
அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணாம 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் விட்டா எப்படி ப்ரோ
ம்.
ப்ரோ? ரைட்டில் வாங்க, ரைட்டில் அந்த
வெறுப்பாகும் வரும்.
இவன் வேற டேய் சும்மா இருடா.
ப்ரோ அங்கே இறங்குவானுங்க.
ஆலன் ப்ரோ என்ன ப்ரோ இன்னைக்கு வந்து
ஒரு ஆள் கீழே போங்க, ஒரு ஆள் ரைட். ஜியோ ப்ரோ முன்னாடி கொஞ்சம் போய் காட்டுங்க.
கைஸ் இன்னைக்கு வந்து இட்டாச்சி வரையலான்னு இருந்தேன். பட் கொஞ்சம் டைமிங் கிடைக்காதனால.
இருக்கானா ப்ரோ எவனோ?
இதான் ஒரு பொண்ணு இருக்கா முன்னாடி. பேக்கப் வாங்க.
எங்க
150
டேய் சுவிட்சிங்க. ஐயோ ஐயோ.
டவுன் அவன்.
ஹேக்கர்லாம் இல்ல, ஓபி பாய் thank.
ப்ரோ இன்னொருத்தன் 150. இப்போ இறங்குறவனுக்கு 150.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு நிதானே.
ஏய் என்ன ப்ரோ இங்கே இருக்கான்னு சொல்ல மாட்டேன் ஜீவா ப்ரோ. போங்க ப்ரோ. ஏய் இங்கே ஒரு ஆலம் ப்ரோ இங்கே இங்கே ப்ரோ நீங்கள் பின்னாடி பாருங்கன்னு சொன்னீங்களா?
நான் அதான் சொன்னேன். அங்க பாருங்க சுவிட்சிங்க, நீங்க வேற.
சுவிட்சிங்க அவளுக்கு நீங்கள் ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே இருக்கா எனிமின்னு சொல்ல மாட்டீங்களா? நான் அங்கே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆலம் ப்ரோ ஒன்றே ஒன்று தான் அந்த பொண்ணு.
அவ விடுங்க, இப்ப நான் கமெண்ட் படி. Alan come on Alan. FFJP hi தல.
Bro PC player பார்த்து முன்னாடி வர பாருங்க. MP40 ஆடுங்க. நமக்கு வர்றதை பண்ணுங்க, வர்றதை பண்ணுங்க.
டேய் வேணாம்டா டேய்.
எம்பி ப்ரோ ஜியோ ப்ரோ நீங்கள் தான் பொறுப்பு இல்லாமல் 0 கில்லு 0 டேமேஜ்.
0 கில் 0 டேமேஜா?
அப்புறம்
ஏய் யாரா நீ ஜீவா? அந்த போ சி
Oh my god guys, sorry guys, ஒரே நிமிஷம் வரேன்.
ஆலம் ப்ரோ எடுத்து கொடுங்க, நான் வாங்கி தரேன். மேக்ஸ் 7 வரையும்
இது மேஷ் வேணாம்.
ஆலம் ப்ரோ வேணும் கண்டிப்பாக. கண்டிப்பாக எதுவும் கேளுங்க.
எஸ்
I need equipment. Thanks. I need equipment.
ஃப்ரீயா டைமண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயா மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செம்மையான ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆப் மட்டும் கிடையாதுங்க, நானே அந்த ஆப்ல கேம் விளாண்டு உங்க கண்ணுக்கு முன்னாடியே விட்ரா பண்ணி காட்ட போறேன். நான் பண்றதை அப்படியே பண்ணுங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாவே டைமண்ட் காசெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வின்சோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே 100 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா சைன் அப் போனஸா வந்து கொடுப்பானுங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ரைட், இப்போ போயிட்டு நம்ம கேம் பிளே வந்து பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட கேம் இருக்குங்க. Temple run, Subway Surfers, carrom board, cricket, ஏன் நம்மளோட ஃப்ரீ ஃபயர் கூட வந்திருக்கு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார் ரேஸ் வந்து விளாட போறேன். ஓகேவா? அதுல கார் கேம் வந்து இருக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா மேட்சை வந்து போடுவோம். அவனுங்க கொடுத்த 100 ரூபால 10 ரூபா தானே போனா போது, வந்துச்சு அப்படின்னா லாபம் 20 ரூபாயா திரும்பி வரும். சரி இப்போ மேட்சுக்குள்ள வந்து போயிடலாம். என்னோட ஐடி தான் ஹிட்மேன் தினேசன் வந்திருக்கா. சரி ரைட், இந்த கார்ல இடிக்காம போனாலே நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டே நிமிஷம் கார்ல இடிக்காம பாயிண்ட் எடுத்தாலே வந்து போதும், ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த கேமே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விளாடுங்க. வின்சோ ஆப்ல வந்து கார் கேம் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. இப்படி நீங்க விளாண்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டானுங்க பாருங்க. 10 ரூபா போட்டோம், 18 ரூபாயா திருப்பி வந்து கொடுக்குறானுங்க. எப்படி ரெண்டே நிமிஷத்துல இது மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேம் விளாண்டு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, பேடிஎம் இதுல இருந்து ஈஸியா விட்ராவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ என்கிட்ட இதெல்லாம் வந்து இல்லை, நான் சின்ன பையன் தான், எனக்கு டேரக்டா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் வேணும், அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா வின்சோ ஸ்டோர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ஃப்ரீ ஃபயர் டைமண்ட் நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க விளாண்டு வின் பண்ணி வச்சிருப்பீங்களே அமௌண்ட், அதை கொடுத்துட்டு அப்படியே நம்மளோட யூஐடியை போட்டோம் அப்படின்னா அங்க இருந்து டேரக்டா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியான ஆப். இப்பவே போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரு புது நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃப்ரீயாவே வந்து கொடுப்பானுங்க.
என்னத்த கிழிச்சிட்டான்?
ஆலம் ப்ரோ மேலே வந்து ஏற்றிடுங்க ப்ரோ.
188. ஓ நீ இல்லையா ஆலன்? அது
என்னத்த கிழிச்சிக்கானா? ஏன்டா டேய் புறம்போக்கு, நீ கொழு மயிர
நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தனால மேட்ச் விட்டுறேன்.
அது வந்து இதுன்னு நினைச்சேன்.
ஆடுறா ஆளு மயிறு போரு.
தம்பி don't judge by the book base cover bro. Wait பண்ணு.
அடுத்த மேட்சே முடிஞ்சிருந்த ரவுண்ட் விட்டா. ப்ரோ நான் உங்களை என்ன ப்ரோ சொல்லியிருக்கேன், அங்கிட்டு போய் மூலையில் நிற்காதீங்க ப்ரோ. கொஞ்சம் இங்கிட்டு நில்லுங்க ப்ரோ, இப்படி நில்லுங்க ப்ரோ, இங்கே இங்கிட்டு நில்லுங்க ப்ரோ.
இவங்க இந்த இது மேல இறங்காட்டி செத்து போயிடுவாங்க கைஸ், புரியுதா?
எதுக்கு வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துரும்.
பொண்ணு செத்துட்டா,
சூப்பர் சூப்பர் கைஸ், லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். Come on guys.
செத்துட்டா. ஏய் ஹீல் பண்ண விடாதீங்க, விடாதீங்க, ரெண்டு பேருங்க தான்.
இவன் இப்பதான் ஏர் டிராப் எடுத்துட்டு இருப்பான்.
ஏ ஒருத்தன் தான், உள்ளே போங்க, உள்ளே போங்க, எல்லாருமே இப்போ அட்டாக் எடுங்க. நைஸ்
ஆலன் ப்ரோ 3 ரவுண்ட் ஆடி 2 கில் அடிச்சிருக்கேன்.
என்ன
நான் ஒரே ரவுண்ட் தான் ஆடினேன், ஒரு கில். என்ன ஒரு ஆலன் ப்ரோ?
3 ரவுண்டா? டேய் சிவா, லூசு பேசாத.
நான் சொல்றது கரெக்டா இல்லையா?
ப்ரோ, இந்த மேட்ச் எடுங்க, மேட்ச் எடுங்க, மேட்ச் எடுக்கலாம், மேட்ச் எடுக்கலாம். பை.
ஒரு வால் கொடுங்க. இட்டாச்சி ப்ரோ சாப்பிட்டு சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? தருண் ப்ரோ வணக்கம் வணக்கம். கைஸ் ஒரே நிமிஷம், கம்பேக் கொடுக்க வேண்டியது. அங்க வந்து புக்
நீங்கள் அப்புறமேட்டு கமெண்ட் படிங்க, இந்த மேட்ச் விட்ருங்க, தயவுசெய்து கமெண்ட் படிக்காதீங்க.
நான் பாத்துக்கிறேன் ப்ரோ, எப்படி கம்பேக்னு மட்டும் பாருங்க.
நீங்கள் பார்த்ததை தான் நான் பார்த்தேனே.
பாத்தீங்களா? இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டேவா ப்ரோ நமக்கு?
உயிரை கொடுத்து விளாட்றேன், ஒழுங்கா விளாடுங்க நீங்கள். ஆமாம்,
ஆமாவா? சரி விடுங்க, ஃபர்ஸ்ட் டே ஓகே தான்.
நீங்கள் இப்போ இந்த மேட்சை மட்டும் முடிங்க, மேட்சை முடிங்கன்னா பேசிக்கிட்டே கிடக்குறாரு ப்ரோ. யார் ப்ரோ ஆளும் ப்ரோ? நீங்கள் ஏன் இந்த படத்துக்கு போனீங்க? வேறு படத்துக்கு போனால் என்ன இருக்கேன் இவரோட ஃப்ரெண்டில் சேராமல் இருந்துக்கலாம்ல.
ஆஹா. சேர்ந்துருப்போம் சேர்ந்துருப்போம். அவன் தான் வந்திருக்க மாட்டான், புரியுதா?
நீங்கள் கேமை பற்றியே பேசுறதில்ல, கேமே விளாட்றதில்ல.
இவரு வந்து 6 4 பாரா, அதெல்லாம் தெரியாதா?
அது இப்போ பாருங்க, நான் மூடிக்கிட்டு நல்ல பிளேயர்ஸ்னு விளாண்டுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா நின்று ஆடுங்க, ஸ்டே பண்ணுறானுங்க பாருங்க.
ஓ
ஏடபிள்யூ விளாட்றானுங்கன்னு தெரிஞ்சு ஸ்டே பண்ணிட்டானுங்க. உங்களை தான் எனிமி காட்டுது, வெயிட் பண்ணுங்க.
ஆலன் சுவிட்சிங்கடா.
எங்கேருந்து சுவிட்சிங் வருது?
ஆலன் பின்னாடி வந்துடுறே.
ஆலம் ப்ரோ பின்னாடி வாங்க, ஓடுங்க. 150 நைஸ்.
அந்த பொண்ணு காலியா?
அந்த பொண்ணு ஒன்று, அந்த பொண்ணு காலி, அவளும் காலி. ப்ரோ கில்ல கிளியர் பண்ணுங்க. ஜியோ ப்ரோ கில்ல கிளியர் பண்ணுங்க. இங்கே இருக்கான் என்கிட்ட.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். வேற மாதிரி கைஸ்.
ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு எடுக்கலாம், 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 எடுக்கலாம்.
அதான் ஏதோ நான் 2 மேட்ச் ஆடல, உடனே டீம் ஸ்பாயில் ஆச்சு.
டேய் ஜீவா, ஏன்டா
உடனே நான் வந்து கம்பேக் கொடுத்துட்டேன். லைக் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க எப்படியெல்லாம் ஆலன் மைக் ஆன் பண்ண வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா ஆலன் பேசலாம், புரியுதா?
ஒரு அளவுக்கு தான் பாப்பேன்.
தல நீங்க anime
I need equipment.
Anime anime எனக்கு பிடிக்காது என்னன்னு தெரியுமா? அந்த Timing தான்.
Thanks.
இப்போ ஒரு சீசன் பாத்துட்டோம்னா அடுத்த வருஷம் கொண்டு போய் விட்டுறானுங்க ப்ரோ.
நீங்க இப்ப கமெண்ட் படிக்காதீங்க. இந்த ஒரு மேட்ச் சூப்பரான மேட்ச், எனக்காக cooperate பண்ணுங்கன்னு பார்த்தாருங்க.
Okay okay bro, okay bro. இந்த ரவுண்ட் நீங்க இங்க வந்து
தயவுசெய்து ஃபர்ஸ்ட் விக்கெட் மட்டும் கொடுக்காதீங்க. சே ஃபர்ஸ்ட் டவுன் கொடுக்காதீங்க.
ஏலம் ப்ரோ பாத்துக்க ப்ரோ. முழு சந்திர போடு, முழு சந்திரமுகியா மாறினாரு.
ஏ போட்டா நீ ப்ரோ, என் மேலே ஹீல் பண்ணணும், வாய்ப்பே இல்லை, செத்துட்டேன், மேட்ச் முடிஞ்சிருச்சு போங்க.
சூப்பர். ஃபர்ஸ்ட் விக்கெட் காலி, புரியுதா?
ஏ வாங்கயா வாங்கயா, ஐயோ முடியாதுயா, ஐயோ போச்சியா, பக்கத்தில் மண்டே பொழந்து விட்டா பார்த்தேன் ப்ரோ.
வாய்ப்பு கம்மி ப்ரோ.
இந்த மேட்ச் எப்படியாச்சும் நீங்கள் ஆடுங்க, தெளிவாக நின்று எடுங்க. ஜோ ப்ரோ சுற்றிட்டு போயிருங்க, போகிறதா இருந்தா சுற்றிட்டு போயிருங்க, எல்லாம் அங்கே இருக்காங்க.
மேலதான் ஒருத்தன் ஏடபிள்யூ வச்சிருக்கானே. அங்க பாரு, போனா அந்த பொண்ணு ரெண்டே சுவிட்ச் தான் முடிச்சிடும் என்னைய.
அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான். ஆமாம் ஏ வெரி you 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 உயிரை கொடுத்தானே. ஏ 3v3 தான். ஆடியே அடி அடி போயா போயா சந்துரு கீழே போயா கீழே போயா நீ போயா. ஏ டவுனியா போயா, எல்லாமே டவுனு.
ஏய் நீ போ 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 போ.
சூப்பர் ஆலம் ப்ரோ. எல்லாருமே ஒட்டுக்காடுங்க ஒட்டுக்காடுங்க. அந்த பொண்ணு மட்டும் தான் இங்கே தான் இருக்கா. ஜியோ ப்ரோ
இந்தா இங்க. எங்க எங்க?
லொகேஷன் மார்க் ஐ
ஆலங்கிட்ட ஆலங்கிட்ட. ஏ நைஸ்யா தம்பி, வெரிடா.
நைஸ்.
என்ன தமிழா ப்ரோ சும்மா கிடையாது நேட்.
ஆலம் bro you beauty. Jeeva bro கத்துங்க.
யாரு கம்பேக் பாருங்க எங்க வந்திருக்கேன்னு. நீங்க வேற.
ஐயோ அவன் வேற சும்மா இரு ப்ரோ நீ.
ஐயோ ஐயோ கைஸ், நான் கேட்கறது மட்டும் வாங்கி கொடுங்க.
ஓகே ஓகே ஆடலாம் ப்ரோ. வெரி பண்றோம்.
இதை நான் கேட்கறது வாங்கி கொடுங்களேன்.
I need equipment. Thanks.
இது இது bro அந்த fries எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க.
I need equipment. I need equipment.
மேக்ஸ் 7ஆ இல்ல MP40யா?
ஒழுங்கு மரியாதை MP40 எடுத்துல ஆடுங்க, திட்ட வச்சுறாங்க. ப்ரோ என்னை ஏற்றி விடுங்க ப்ரோ.
இல்ல இல்ல அப்பனா மேக்ஸ் 7 தான்.
ப்ரோ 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 ஏற்றி விடுங்க. என்னை ஏற்றி விடணும்.
ஜீவா போடா ஜீவா.
வாங்க வாங்க.
டக்குன்னு வாங்க, அந்த பொண்ணு அடிச்சிட போறா.
ஏ ஃபர்ஸ்ட் விக்கெட் எனக்கு என்னமோ தமிழா ப்ரோன்னு என் பச்சி சொல்லுது.
டேய் தம்பி டேய் ரைட்ல அங்க போய் நின்றா.
நீங்கள் ஒழுங்கா ஆடுங்க ப்ரோ.
இங்க ரெண்டு பேர் பார்த்தா யாரடா எனிமி பாக்க? அங்க போடா. நான் மார்க் பண்ணி எடுத்து போடா. பின்னாடி சுத்தி போடா.
போடா சொன்னேன்ல.
ஏ போட்டா ப்ரோ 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 ஹீல் பண்ணுங்க ஹீல் பண்ணுங்க. இல்லை இல்லை வாங்க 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 டக்குன்னு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்தோடனே தொடுங்க, ஃபர்ஸ்ட் வந்த உடனே தொடுங்க தொடுங்க தொடுங்க
டக்குன்னு கீழே குதிங்க.
தொட மாட்டேங்க.
தொடுங்க. நைஸ்
ஐயோ ஆலன் ப்ரோ சொன்னேன்ல.
Thanks.
இனிமேல் ஏறுவேன் மேல அப்படிங்கிற மாதிரி அடிச்சா.
ப்ரோ. ஃபாஸ்ட் ஸ்விட்சிங் ப்ரோ, ஃபாஸ்ட் ஸ்விட்சிங் ப்ரோ, அதான் பெஸ்ட்டு.
ஐயோ ஒரு அடியில வெஸ்ட் ப்ரோ. ஃபோர்த் லெவல் வெஸ்ட் ஒரு அடியில காலி ப்ரோ. Fourth level west escape ஆயிரும் எதுக்கும் ரொம்ப.
ஏ ஐயோ ஐயோ ப்ரோ, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரவே வர வாய்ப்பு இல்லை ஜியோ ப்ரோ. நீங்கள் இந்த ஒரு மேட்ச்ல ஆடுங்க.
அவ்வளவுதான் தமிழா ப்ரோ ரெண்டு எத்தனை அவ்வளவுதான்.
ஏய் இவன்கிட்ட பேக்கு போய் அந்த பொண்ணு கீழே குதிச்சிட்டா பாருங்க.
ஏலன் ஏலன் ஹீல் பண்றா டேய் ஏலன் இங்கடா.
போச்சு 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 போச்சு. இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லை, மேட்ச் முடிஞ்சுச்சு.
டேய் ஏலன்
பட் இருந்தாலும் nice try bro, nice try. அவள் வந்து ஃபாஸ்ட் ஸ்விட்சிங் ப்ரோ.
முன்னாடி வந்து அவ்வளவுதான்.
அங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபேர் கேமே கிடையாது.
டேய் ஏன்னா லெவல் 4 வெஸ்ட் போட்டிருக்கேன்டா.
கேமிங் கேமிங் ஹைட்ரா
2 செகண்ட்ல கூட இல்லடா முடிச்சிட்டான்டா.
2 செகண்டா எனக்கு ஒரே அடியில லெவல் 4.
எனக்கு அப்படியே மண்டை மண்டை எரிக்குது. நீங்கள் வேற அந்த பொண்ணு.
அதான்.
கைஸ் நேற்று வீடியோட வின்னர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்கோ. நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுங்க, 422 கமெண்ட் கிட்ட வந்து வந்திருக்கு. இருங்க, அப்படியே வீடியோ லிங்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு, ஓகே ஸோ இதில் போட்டு கண்டினியூலாம் வந்து கொடுத்துட்டு இருங்க, லோட் ஆகட்டுங்க. ஓகே 400 கமெண்ட்டா. ஸோ யாருப்பா வின்னரு? கிரட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ மைக்கேல் அப்படின்றவர் தான் வந்து வின்னர். ஸோ இவரோட யூஐடியை நான் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு இவர் தாங்க வந்து வின்னர். ஸோ இதே மாதிரி நீங்களும் வின் பண்ணணும், ஃப்ரீயாகவே டைமண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த கிவ்அவேல கலந்துங்க. ரொம்ப ஈஸி தான், டெய்லியும் கிவ்அவே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் மறக்காம வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டை மட்டும் வந்து போட்டு வைங்க. ஓகே, ஸோ யூஐடியை வந்து கமெண்ட் பண்ணி வைங்க.